வட்டி அல்லாத வேறொரு விதத்துல சில மோசடிகள் நடக்குது. வட்டி அல்ல, ஆனா வேறொரு விதத்துல மோசடி நடக்கும். இந்த காலத்துல இப்ப மாடர்னா லேட்டஸ்டா சுத்துற ஒரு பிசினஸ் தான் இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங், எம்எல்எம் சொல்லுவாங்க. மல்டி லெவல் மார்க்கெட்டிங், கமிஷனுக்கு கமிஷன் அடிக்கிற வியாபாரம், சங்கிலி தொடர் வியாபாரம், அதுக்கு பேரு கமிஷனுக்கு கமிஷன். என்னடா கமிஷன் கேட்டா, ஒருத்தர் வருவார், வந்து ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் நீங்க வாங்குறீங்களா? என்ன பொருள் நாங்க கேட்போம், என்ன பொருள் வாங்கணும்? ஒரு சோலார் பவர் சிஸ்டத்துல ஒரு ஆண்டனா இருக்குது, அதை வாங்குங்க. சரி, நானே வந்து குடிசையில இருக்கிறேன், இதுல வேற சோலார் பவர் ஆண்டனா எனக்கு வேணுமா? ஆண்டனாக்கு வாங்க சொல்லல. ரெண்டாவதா அந்த ஆண்டனாவை வாங்க சொல்லல, அதை நீங்க வாங்கினீங்கண்டா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். எனக்கு கமிஷன் கிடைக்குமா? உங்களுக்கு எப்படி கமிஷன் கிடைக்கும்டா? நீங்க பொருளை வாங்கி அந்த கம்பெனில சேருங்க, ஒரு நபரா உறுப்பினரா சேருங்க. பிறகு நீங்க இன்னும் ரெண்டு பேருக்கு என்ன செய்யுங்க, அந்த ஆண்டனாவை வாங்க வைங்க, அந்த டிஷ்ஷை வாங்க வைங்க. அல்லது ஒரு லைட் சிஸ்டத்தை காட்டுவான், பெரிய பல்பு, பெரிய லைட் சிஸ்டங்கள் இருக்குமே, இதுகளை காட்டி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா வரும், இதை காட்டி இதை நீங்க வாங்குங்க. அவட வீட்டுல அந்த லைட்டை வச்சாலே முழு ரூமும் என்ன செஞ்சிடும், கவர் ஆகிரும். அவரோட வீட்டிலே வசதி இருக்காது. தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பொருளை அறிமுகப்படுத்திட்டு பொருள் வேணாம் என்றொன்னே நீங்க ரெண்டு பேருக்கு அறிமுகப்படுத்துங்க. அந்த ரெண்டு பேர் வாங்கினாங்க என்று சொன்னா அவங்க வாங்குவாங்களே, அப்ப கம்பெனிக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்துல கம்பெனி என்ன செய்யும், உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி தரும். அதுக்கு பிறகு அந்த ரெண்டு பேரை சும்மா விட்டுறாதீங்க, அந்த ரெண்டு பேரை கூப்பிட்டு அவன் பிரெயினை வாஷ் பண்ணி அவனை ரெண்டு பேரை அறிமுகப்படுத்த வைங்க, இவனை ரெண்டு பேரை அறிமுகப்படுத்துங்க. இப்ப நான் வலது கை இடது கைண்டா இப்ப ரெண்டு ரெண்டு அறிமுகப்படுத்தியாச்சு. நான் வந்து ரெண்டு நாலு பேர், இப்ப ரெண்டு பேர் அறிமுகப்படுத்துறேன் முதல்ல. அந்த ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் அறிமுகப்படுத்துவாங்க, அந்த ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு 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 பேர் அறிமுகப்படுத்துவாங்க. இப்படி ஒரு செயின் வருமா? பின்னுக்கு வரக்கூடிய அனைத்து வலை பின்னல்லையும் எவனெல்லாம் மாட்டிக்கொள்றானோ அவன் எல்லாம் அந்த என்ன செய்யறது, சம்பந்தம் இல்லாத அந்த சோலார் லைட்டை வாங்குவான். சம்பந்தம் இல்லாத சோலார் லைட்டை அவன் வாங்கினதுக்காக சம்பந்தம் இல்லாம நான் என்ன செய்வேன், ஒவ்வொருத்தங்கிட்ட லாபம் எடுக்கிறேன். கம்பெனி என்ன சொல்றான் தெரியுமா, நாங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஏன் இவ்வளவு செலவழிக்கணும், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு செலவழிக்க கூடாது அவன் சொல்றான். இன்றைக்கு ஒரு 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 வகையில் ஒரு நியாயமேக்கு தான் நான் முறப்பிழை ஆகிது. என்னது, ஒரு பொருளை விற்கிறதா இருந்தா பொருளுடைய தேவையை உணர்த்த வைக்கிறதுக்காக பொருளை உற்பத்தி செய்யறதுக்கு செலவழிக்கிற செலவை விட பல நூறு மடங்கு செலவழிப்பாங்க. ஒரு லக்ஸ் கட்டிய தயாரிப்பான். இந்தியா சேனல்களை கொஞ்சம் போட்டு பாருங்க, அங்க இருக்கிறெல்லாம் அமெரிக்கால இருந்து வந்தாங்களா, அது பியூட்டி கேர் பியூட்டி கேர் தான் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். லக்ஸ் பாவிக்கிறீங்களா, டவ் பாவிக்கிறீங்களா, செம்போ பாவிக்கிறீங்களா, அந்த கிரீம் பாவிக்கிறீங்களா, உங்களோட வெண்மை நிறம் போகுதா, நிவ்யா பாவிக்கிறீங்களா, இப்படி இல்லாதொண்ட பெண்களுக்கு உங்களோட சருமம் அப்படி கரைப்படுகிறதா, உடனடியாக நிறை நிறத்தை மாற்றிக்கொள்ளலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லி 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 இல்லாத தேவை என்ன செய்வாங்க? அட்வர்டைஸ்மெண்ட் ஊடாக உண்டாக்குறது. மார்க்கெட்டிங் என்றது ஒன்னா நம்பர் ஃப்ராடு தனம், பித்தலாட்டம். ஏண்டா இல்லாத பொருளை உட்ப தேட தேட வைப்பாங்க. ஒரு பால் பேக்கெட்டை வச்சு என்ன செய்வாங்க? அதை வந்து விளம்பரப்படுத்துவாங்க. தாய்ப்பால் தாங்க சிறந்தது, தாய்ப்பாலை விட சிறந்தது ஒண்டிக்குதா? ஆனா இவங்க எப்படி காட்டுவாங்க தெரியுமா? அட்வர்டைஸ்மெண்ட்ல காட்டுவாங்க, என்னுடைய மகனுக்கு நான் ஹோர்லிக்ஸ் கொடுக்குறேன், ஹோர்லிக்ஸ் சாம்பியன் அவரு. இப்ப புள்ள பாக்குது, நாலு வயசு புள்ள, ஏன்டா உம்மா ஹோர்லிக்ஸ் சாம்பியன் ஆக்கல என்னைய, நீ ஒலிம்பிக் சாம்பியனா? ஹோர்லிக்ஸ் சாம்பியன் ஆக்குறதுக்காக இப்ப புள்ள நினைக்குது, மனசுல கற்பனை வளர்க்குது, எந்த தாய் என்னுடைய உண்மையா இறக்கமா இருந்தா எனக்கு ஹோர்லிக்ஸ் தந்திருக்கணும், ஆனா தரலையே. இவன் உண்மையான பாசமுள்ள தாய்ப்பாலை கொடுத்திருப்பா. அது புள்ளைக்கு விளங்காதுங்க. பெரிய நாற்பது வயசு வந்தவனுக்கும் தாய்ப்பால் அருமை விளங்குது இல்ல. அந்த கை குழந்தை மூணு நாலு வயசு பிள்ளைக்கு விளங்குமா? விளங்காது. ஆனா இவங்க எப்படி காட்டுறது? ஹோர்லிக்ஸ் சாம்பியனா காட்டணும்னே புள்ள யோசிக்குது, ஏண்ட உம்மா தரலையே, என்னோட இறக்கம் இல்ல, உமாக்கு சொல்ல, உம்மா எனக்கு தாங்க, எனக்கு இதை வாங்கி தாங்க, மாமா அம்மா தெக்க ஆதரேத்ன தாத்தா தெக்க ஆதரேத்ன புள்ள சொல்லுது, எனக்கு உம்மாவும் வேணாம் வாப்பாவும் வேணாம் ஐத்தான் வேணும் அப்படின்னு. இந்த மாதிரி டைவர்ட் பண்ற வேலையை பிஞ்சு மனசுகள்ல போடுறதுல இருந்து பெரியவங்க வர காட்டிலும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல தூண்டப்படுவாங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு செலவழிக்கிறது பல லட்சம் பல கோடி கணக்கில் செலவழிப்பாங்க. ஒவ்வொரு செகண்டுக்கு பல லட்சங்கள் மில்லியன்களை அறவிடுவாங்க. இதுக்கு வந்து செலவழிக்கிறதை விட நல்ல வழி என்னது தெரியுமா? நேரடியா போயிட்டு ஒரு பொருளை பயன்படுத்தினவர், நான் ஒரு பொருளை பயன்படுத்திட்டேன், ஒரு பொருளை நுகர்ந்துட்டேன், அந்த பொருளுடைய பயன்களை நானே ஒருத்தருக்கு போயிட்டு சொன்னா அதை விட இது சூப்பரா இருக்கும். ஏன் தெரியுமா? டிவியை பார்த்துட்டு அவன பாட்டுக்கு சரி ஓஃப் பண்ணிட்டு போயிட்டுருவான். சில நேரம் தூண்டப்படாம ஓஃப் பண்ணிட்டு போகலாம். ஆனா நான் உண்மையிலே அதை பயன்படுத்தி நன்மை அடைஞ்சேன்டா பக்கத்துல உள்ள ஒருத்தருக்கு சொல்லுவேன், அவர் அதுல நன்மை அடைவாரு, அவர் இன்னொருத்தருக்கு சொல்லுவாரு. அப்படி அடிமட்டத்துக்கு என்ன செய்யும்? அடிமட்ட மக்கள் மத்தியில அந்த பொருளை பத்தி பெரியோர் விளம்பரம் போகும். அதுக்கு செலவழிகிற விளம்பர காசை அவன் சொல்லுவான், கொக்கா கோலா கம்பெனியில கொக்கா கோலா தயாரிக்கிறதுக்கு ஒரு பில்லியன் யூஎஸ் டாலர் செலவழிப்பான். ஆனா கொக்கா கோலா விளம்பரப்படுத்த எத்தனை ஸ்டார்கள் அவன் அவன் ஹையர் பண்றான், எத்தனை நடிகைமார்களை ஹையர் பண்றான், அதுக்கு மூணு பில்லியன் யூஎஸ் டாலர் செலவழிக்கிறான். நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? அந்த மூணு பில்லியன் யூஎஸ் டாலரை எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் பிரிச்சு கொடுக்கிறோம் அப்படின்வான். உடனே ஆமா சரிதானே என்று சொல்லி உடனே அந்த வியாபாரத்தில் என்ன செய்யறோம்? ஈடுபடுறோம். இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க வேணாண்டு வந்தானே, உடனே சொல்லுவான், உங்களோட மாச வருமானம் எவ்வளவு? ஒரு இருபதாயிரம் ரூபா. உங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளவு வருமானம் வரும்? இருபதாயிரம் என்று சொன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும். அப்ப பத்து வருஷத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபா. அப்ப இருபது வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா. ஒரு பென்ஸ் காராவது வாங்கலுமா? அப்படி இருபது வருஷத்துக்கு எனக்கு ஒரு பென்ஸ் கார் வாங்கலாவா? இவன் யோசிப்பான், வாங்கலவா? ஒரு வீடு வாங்கலுமா? ஒரு பொண்டாட்டிக்கு நகை வாங்கி போடலுமா?
முடியாது. எடுத்த சளியெல்லாம் சேமிச்சு வைப்பீங்களா? எவ்வளவு செலவு வருது? இருபத்தி இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், செலவு எவ்வளவு? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். கடன் படுறீங்க, உங்களுக்கு சேமிப்பு இல்லை, நீங்க வாழ்க்கையில முன்னேறது இல்லையா? முன்னேறணும், முன்னேறுங்க, முன்னேறத்துக்கு வழிகாட்டுறோம். இந்தா பாருங்க, என்னைய பாருங்க, ஓட்டாண்டியாக இருந்தேன், உங்களை போன்றவர்களை ஏமாத்தி ஏமாத்தி நான் பிழைத்தேன். சாரி, அப்படி சொல்ல மாட்டான். நிறைய நான் என்ன செஞ்சேன், என்னுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய வாடிக்கையாளர்களை நான் பிடிச்சு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், கோடீஸ்வரனாக மாறி இருக்கிறேன். பணக்காரன் ஆவினேன் தெரியுமா? என்னுடைய சொத்து செல்வ பாருங்க, நான் பென்ஸ் கார்ல வந்து இறங்குறேன், ஆரம்பத்துல ஒரு புஸ்தைகளை தான் வச்சிருந்தேன் அப்படி என்றுவாரு. இதை பார்த்தோன்னே ஆசை வருமா இல்லையா? தூண்டப்படுவாங்க. என்ன செய்யணும்? முயற்சி செய்யுங்க. முழு நேரம் ஒதுக்க தேவையில்ல, உங்களோட வாழ்க்கையில ஒரு பார்ட் டைம் ஒதுக்கினா போதும். இப்படி சொல்லுவாங்க. எப்படி இப்படி சொல்லுவாங்கன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? என்கிட்ட வந்து ஒருத்தன் சொன்னா, என்கிட்ட வந்து ஒருத்தன் சொன்னா வாழ்க்கையில முன்னேறது இல்லையா, தாவா தாவான்றதுனால இப்படியா இருக்கிறது அப்படி கேட்டான். கேட்டு என்ன வழிக்குதுன்னு கேட்டா பார்ட் டைம் ஜொப்பு சொல்லி தரவாண்டு இந்த சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினான். அப்பவே சொன்னது ஹராம். அப்பதான் வாழ்க்கையில முதல் தடவை கேள்விப்படுது இது ஹராம் என்று அப்பவே சொல்லியாச்சு. அப்ப இதை வந்து சொல்லுவான், ஒவ்வொருத்தரை சந்திச்சு சொல்லுவான். இப்ப இவர் வந்து என்ன செய்வார், ஆசைப்பட்டு மெம்பர்ஷிப் எடுத்துருவாரு. மெம்பர்ஷிப் எப்படி எடுக்கிறது தெரியுமா? அந்த பொருளை வாங்கணும், நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்த லைட்டையோ அல்லது ஒரு டிவியோ இல்ல சேட்டலைட்டையோ எதையோ ஒன்றை வாங்கணும். வாங்கி அது வீட்டுல ஒரு மூலையில கிடக்கும். இவர் போயிட்டு இனி பத்தி சில தகவல்களை சொல்லி கொடுப்பாங்க கம்பெனில, இதை இப்படி இப்படி விளம்பரம் செய்வாரு. லோ லோ என்று அலைவாரு. அலைஞ்சு அலைஞ்சு ஒரு ரெண்டு பேர் எப்படியாவது களத்துல அந்த களத்துல மாட்டி கவுத்த மாட்டி இழுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு. கொடுத்தோடனே ஃபர்ஸ்ட் மாசம் பத்தாயிரம் ரூபாய் ஒரு செக் வரும், வீட்டுக்கே வரும், போக தேவையில்ல, அந்த நிறுவனத்துக்கு போக தேவையில்ல, வீட்டுக்கு செக் படுவாரு. ரெண்டாவது மாசத்துல இருபத்தையாயிரம் ரூபாய் செக். மாஷா அல்லாஹ், முன்னேறமே, மாச வருமானம் இருபது, இங்கால எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு, நாற்பத்தையாயிரம் ரூபாய் கிடைக்குதே ஆசை. அடுத்தடுத்த மாசம் அறுபதாயிரம் ரூபா, எண்பதாயிரம் ரூபா, ஒரு லட்சம் ரூபாய். இவரு ஆள் பிடிச்சி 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 இருப்பாரு. அதுக்கு பிறகு ஒரு மூணு மாசம் போனோடனே கம்பெனி சொல்லுவான், நீங்க பர்சனல் டெவலப்மெண்ட் ஆகணும், ஸ்கில் டெவலப்மெண்ட் போதாம இருக்குது, பேச்சு திறமையை வளர்க்கணும், நீங்கள் அணுகுமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும், வாங்க கலதாரிக்கு நாங்க ஒரு ட்ரைனிங் கோர்ஸ் வச்சிருக்கிறோம். எனக்கு முடியாது, முடியாதுண்டா கேன்சல் ஆகிரும், வந்தே வந்தே ஆகணும். இனி கலதாரிக்கு போவாரு. கலதாரியில ஏ கலதாரியோ ஏதோ ஒரு கோல் ஃபேஸ் ஹோட்டலோ ஏதோ இலங்கையில் உள்ள ஒரு ஹோட்டல் எடுப்பான். எடுத்து ஏழு நாளைக்கு அடைச்சி வைப்பாங்க. ஏழு நாளைக்கு ஹோட்டலுக்குள்ள ஏழு நாளைக்கு அடைச்சி வைப்பான். அவன்ட காசுல எங்களுக்கு கட்டுவான்னு நினைக்கிறீங்களா? எங்க கிட்ட fifty thousand charges. Skill development உங்களுக்கு பயன் கிடைக்குதா இல்லையா? உங்களோட வாழ்க்கையில மாற்றம் வருதா இல்லையா? உங்களோட அறிவு வளருதா இல்லையா? திறமை வளருதா இல்லையா? அதுக்கு கா அந்த பேர்ல நிறைய பேர் ஏமாத்தி கொண்டு இருக்கிறானா இல்லையா? நம்ம ஜமாத்துல சைக்காலஜி என்ன ஏமாத்துவான், அந்த மத்தது என்னது ஹிப்னோட்டிசம் என்ன ஏமாத்துவான்.
அந்த ஸ்கவுலிங், அந்த டெவலப்மெண்ட், இந்த டெவலப்மெண்ட் ஏமாத்துற தௌஹீத் ஜமாத்துல சில கள்ள பேர் வழிகள் இருக்குது. அவங்க ஏமாத்த மாட்டாங்களா? அப்ப ஏமாத்தி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்ன செய்வான்? அறவிட்டு கொண்டு இவருக்கு மாசம் கொடுத்த வருமானத்தை அப்படி கழட்டி எடுத்துருவான். அங்கால இவருக்கு விளங்காது, எத்தனை மாசத்துக்கு எத்தனை பேரை தான் பிடிக்கிறது. தப்லீக் ஜமாத்துல ஆக்களை தஸ்கீல் பண்ண சொன்னா அவன் மறுமையில கூலி கிடைக்குமெண்டாவது டெய்லி தஸ்கீல் பண்ணுவான். இவன் வந்து லைட்டை எத்தனை பேருக்கு தான் அறிமுகப்படுத்துறது? அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தி ஏலாம ஒரு நாளைக்கு போடா போறதுக்கு இருந்துருவான். அதுக்கு பிறகு இவர் வாங்கின லைட்டும் இல்ல, இவருக்கு வந்த வருமானமும் இல்ல, இவர் அறிமுகப்படுத்தின ஆக்களும் இல்ல, செயின் எல்லாம் உடஞ்சி. இந்த செயின் உடஞ்சோடனே இவன் ஏமாத்தப்படுவான். ஏமாத்தப்பட்டவன் நேரடியா கம்பெனியை போயிட்டு தொடர்பு கொள்ள பார்த்தா கம்பெனில மேல்மட்டம் இருக்குது, அந்த போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க இந்த அடிமட்ட மக்களை வந்து எந்த தொடர்பும் அடிமட்ட மக்களோட வச்சுக்கொள்ள மாட்டாங்க. ஏனண்டா ஏதாவது பித்தலாட்டம் வெளிப்பட்டுருச்சுன்னு வைங்க, கொலரை பிடிக்கிறதுக்கு வரையில இவன் யாரோட கொலரை பிடிக்கணும், அவனுக்கு யாரு பொருளை அறிமுகப்படுத்தினாலும் அவனோட கொலரை பிடிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஏமாத்து வேலை. அடுத்தது மார்க்கம் இதை எப்படி தடுக்குதுன்னு சொன்னா, நான் ஒரு பொருளை அறிமுகப்படுத்தி எனக்கு என்ன செய்யலாம், கொமிஷன் எடுக்கலாம். அவர் இன்னொன்று அறிமுகப்படுத்தினதுக்காக, இன்னொருத்தருக்கு அறிமுகப்படுத்தினதுக்காக நான் எப்படி கொமிஷன் எடுக்கிறது? நான் ஒரு பொருளை அறிமுகப்படுத்தி உண்டை வித்து லாபம் எடுக்கலாம் அல்லது கமிஷன் எடுக்கலாம். இன்னார்ட பொருளை நீங்க எடுக்கிறீங்களா கேட்டு எடுக்கிற, அப்ப எனக்கு லாபத்துல ஒரு பங்கு தாங்கன்னு இன்னார்கிட்ட கேட்டு எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் அறிமுகப்படுத்தாத நபர்களிடமிருந்து கமிஷன் எப்படி இருக்கிறது? இது மார்க்கத்துல ஹராம். என்னுடைய உழைப்பு இல்லாத வேறொருவருடைய உழைப்புக்காக அடுத்தவன் சொத்தை சாப்பிடுவதற்காக நான் இந்த கமிஷனை எடுக்கிறேன். இப்படி எடுப்பது முற்றிலும் முழுதாக ஹராம். இது இன்றைக்கு நிறைய இடங்கள்ல பரவி கொண்டு வருது. இலங்கையில பல இடங்கள்ல பரவி கொண்டு வருது. அந்த பரவி கொண்டு வரக்கூடிய இந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் கள்ள பேர்வழிகள். நல்ல ஞாபகத்துல வைங்க. அப்படி வருவான், சூஃபியாக்கள் போல வருவான். ஜம்மியத்துலமால ஃபத்வா எடுத்திருக்கிறோம்னு வருவான். ஒரு ஃபத்வா யாருக்கும் கொடுத்து அவங்க ஃபத்வா கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சாதானே கொடுக்கறதுக்கு. ஃபத்வா எடுத்துன்ற பேர்ல அலைஞ்சி திரிஞ்சு கொண்டு இருப்பாங்க. இது தப்புன்னு தவறுன்றதை புரிஞ்சு.